வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், காலை வணக்கங்கள், மாலை தீபாவளி மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம ரேங்க் புஷ் பார்க்க போகிறோம். என்ன புஷ்னா புஷ்பா புஷ் அப்படின்னு நம்மலாம் பேர் வச்சுருக்கோம். அதை தான் பார்க்க போகிறோம். ஓகே, கேம்குள்ள வந்துட்டோம். ரெண்டுத்துலையுமே நம்ம வந்து ஹீரோயிக்கில் இருக்கோம். கிராண்ட் மாஸ்டர் போகிறது தான் அடுத்த ரேங்க் புஷ்ஷு. ஸோ எதில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் போவோமா? போயிடுவோம். சிங்கிள் வேணால், நம்ம கொஞ்சம் டீம் மேட்ச் போடுவோம். ஸ்குவாடை வந்து எவனா இன்வைட் போடுவோம், யார் வரான்றது பார்க்கலாம். வராங்க வராங்க வராங்கப்பா. ஸ்டார்ட் பண்ணப்பா, உடனே ஸ்டார்ட் பண்ணப்பா. எல்லாமே ஹீரோய்க்கு வேறு லெவல் போடு. தக்காளி எவனோ ஒருத்தன் வரல.
बात नहीं बिना game start.
Sorry bye, request accept பண்ணலன்னா கிக் அவுட் செய்யப்படுவாய்.
Hello
பாய் பாய், டாட்டா. வணக்கம், வந்தனா, நமஸ்காரம், காலை வணக்கங்கள், மாலை தீபாவளி. அடுத்து அவனும் போயிட்டான்.
अरे छोटे।
இல்லை ரெடி குடுறா, கிளம்பு.
हेलो
ஏய்
हेलो भाई, हेलो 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 भाई, हेलो।
ரெடி கொடுத்தா கூட இல்லைன்னா கிளம்பினே இரு. காலி எவனா அவன்? டேய் என்னடா நடக்குதுங்க? ம் ம் ஒரு கேமுக்குள்ளே போகிறதுக்குள்ளே ஒரு மனுஷன் படுற கஷ்டம் இருக்கே, இதெல்லாம் இந்த அழகு தேவதை சொல்ல முடியுமா?
Free Fire India. I wanted to fight alone, but it's hard when Steffi doesn't leave my side.
பாருங்களே எப்படி செதுக்கி வச்சிருச்சு, செதுக்கி வச்சிருக்கேன் பாருங்களேன். நல்ல ட்ரெஸ்ஸில் என்கிட்ட காசு அப்படியே கொட்டி கிடக்கு மக்களே. மணி ஹீஸ்ட் நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மணி ஹீஸ்ட் சீசன் அப்போ வந்தது தான் இந்த ஒரு என்னது போய் எல்லாத்தையும் ஆட்டையை போடுறது தான் நம்ம வேலையே. ஓடு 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 ஓடு. சூப்பர், எல்லாத்துலேயும் ஆட்டையை போட்டாச்சு.
Battle Royale.
Battle Royale.
Battle style.
நம்ம இப்போ எங்கே இறங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ சோன் எங்கே இருக்கு? அந்த கடைசியில் இருக்குது, அங்கேயே இறங்கிருவோமா? இங்கே ஏதோ கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. அந்த என்ன கிஃப்ட் பாக்ஸ்ன்னு போய் பார்ப்போம் மக்களே. அங்கே தான் இறங்க போகிறோம். ஓகே, நான் அங்கே தான் போக போகிறேன். நீங்கள் வரணும்னா வாங்க, இல்லைன்னா போங்கடா. Thank you thank you.
இங்கேயே குதிச்சிட்டோம். சரி ஓகே, கரெக்டாக போயிடுவோம், நோ ப்ராப்ளம். அப்படியே சொருகடி, கொஞ்சம் முன்னாடி போ, அப்படியே இன்னும் மறுபடியும் சொருகடி சொருடி, அவ்வளோதான். கரெக்டாக போய் லேண்ட் ஆகுறோம். லெஃப்டில் போயிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே போயிட்டு லேண்ட் ஆக போகிறேன். கிஃப்ட் பாக்ஸ் நம்மளுக்கு தான். கிஃப்ட் பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். கிஃப்ட் பாக்ஸில் என்கிட்ட கண்ணு இல்லை சாமி. எங்கடா கிஃப்ட் பாக்ஸ் நீங்கள் எங்கடா காணோம்? டேய் ஆ போடு தக்காளி, கிஃப்ட் வந்துட்டே இருக்குடா. ஏய் எங்கடா போடு. வேற என்ன இருக்கு? என்ன இதுலேருந்து இவ்வளோ வருது? செமையா இருக்கே. வாவ், என்னங்க நின்றுச்சு? வந்துட்டே இருக்குடா, செமையா இருக்குடா. இங்கே ஏதோ உளுந்துச்சு, எங்கே போச்சு? இந்த இடத்துல இது மாற்றிப்போம். Level three bag, super gun, வேறு லெவல் தான். தக்காளி. ம் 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 ரெண்டுமே கிட்ட சொல்கிறதா இருக்குது. எதை தூக்கி போடுவோம்? இது எடுப்போமா இல்லை இது எடுப்போமா? இன்னும் இந்த அளவுக்கு ஜக்காலுது. இதை எடுத்துட்டு மாற்றுவோம். எஸ்எம்ஜி தூக்கி போடு, ரீலோட் பண்ணு, வேறு லெவலு. ஓடு ஓடு ஓடு. வா என் வசம் வாழ்க்கையே உன் வசம், வாசமாய் மாறுதே சுவாசமாய் நீளுதே, உன் உயிரினில் இன்று நீ துடிக்கிறாய், உலகமே காணோமே தேடி பிடிக்க வந்தேனே. கொஞ்சம் ப்ளூ ஜோனில் தான் என் வாழ்க்கை தொடங்குதே, இங்கே இருக்கும் லூட்டை தான் நான் அடிக்கவே பிறந்தனே, வானத்தில் ஏறி குதிச்சனே, ஃபேமஸு கிடைச்சிருச்சே, ஃபேமஸ்க்கு ஃபேமஸ் ஆனவன் நான் மட்டும்தானே. ஓ டபுள் புல்லட் ஷாட்கன், ஓ லெவல் த்ரீ வெஸ்ட்டு. ஓ ஐயையோ வேற ஒன்றும் இல்லை.
Resources here.
ஓ ஓடிக்கின்னு இருக்கிறேன். எனிமீனு இவனை நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். எனக்கு இப்போ இந்த சிலுக்கு
Thanks.
பேக்கில் இடம் இல்லை, புல்லட்டு கேரி பண்ண முடியலை. புஷ்பா பாட்டு தானே போட்டோம், அப்போ புஷ்பா பாட்டில் பாடுவோமா? ஏ பட்டா சி ஏ என்னடா அது?
Go for the airdrop.
ஏ பேட்டா, இது ஏன் பட்டா, பேட்டா பட்டா. Okay fine. ஏ பேட்டா இது ஏன் பட்டா? டாங்க டக்கர டாங்க டக்கர டாங்க டக்கர டாங் ஜின் சிட்டா கிட்டு கிட்டு கின் சிட்டா கிட்டு கிட்டு. புஷ்பா புஷ்பானா ஃப்ளவர்னு நினச்சியா? ஃபயரில். Pushpa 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 Raj Pushpa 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 Raj Pushpa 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 Raj. எகிரி எகிரி ஓடி ஓடி இங்கே இருக்க லூட்டை தான் அடிச்சுக்கிட்டு இருப்பான். இவன் பேர் புஷ்பா தான். புஷ்பா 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 ராஜ். ஏ பேட்டா நீ ஏன் பட்டா?
Capturing the revival point.
போதும்டா எடுத்தது, போய் சண்டை போடுறா. ஏ ஓட்டம் இது நான் பாட்டம் காட்டும் பாடம். சிறு கனவுகள் கனவுகள் தான் தேயா தேயாதே. இந்த உறவுகள் உறவுகள் தான் ஓல்டா ஓல்டா தே. இங்கே ஒன்றுமே ஒன்றுமே இல்லை இல்லாதே. இங்கே போய் இப்படி ஏறுனா காசு கிடைக்குமே, அதை வச்சே ரிவைவே பண்ணிக்கினே இருக்கலாம். ஏர்ட்ராப்பு எடுக்க நான் போய்கின்னு இருக்கலாம். என்னோட teammate Already அங்கே இருக்கான்.
Capturing the defense airdrop.
நானும் தானே பங்கு போட வந்துட்டேன். இவன் எதுக்கு இப்ப இந்த வேலை போட்டான்? இடத்த இருக்கும் எட்ட காட்டி கொடுக்குறான்.
Capturing the defense airdrop. Resources here.
நம்ம ஒரு இடத்துல இல்லாமல் இப்படி ஓடிக்கின்னு இருக்கலாம். இங்கேருந்து யாரையோ சொல்கிறாங்க, யாரை சொல்கிறாங்கன்னு தெரியலையா. லெவல் த்ரீ எனக்கு கச்சிருச்சான், இதை மாற்றிக்கியாச்சான். பாய் பாய் சொல்லிட்டு ஓடிடலாம். ஏ பேட்டா, நீங்கள் எங்கே இருக்கீங்க? வாங்கடா. இந்த பாட்டை நான் ஒவ்வொரு தடவை கில்ல எடுத்துட்டு எடுத்துட்டு பாடணும்னு நினைக்கிறேன்டா. ஏ பேட்டா, இது ஏன் பட்டா? புஷ்பா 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 புஷ்பராஜ், அடி வாங்கிக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும் காஸ். போன பெட்டிஸ் நிறையா இருக்குது. இங்கே எவனோ போட்டு நல்லா விளையாண்டுட்டு போயிருக்கேன். நம்ம ஆளுங்க ஏதோ வண்டி எடுத்துகிட்டு கூப்பிட்றாங்க. மூணு பேர் தான் இருக்காங்க. இருடா நானும் வரேன். டேய் இருடா, எங்கே போறீங்க? புஷ்பா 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 புஷ்பராஜ்.
Skill on cooldown.
ஐயோ enemy, A enemy. Pushpa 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 Pushparaj, என்ன போட்டுட்டாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ராஜ், ஹெல்ப் பண்ணுடா, ஹெல்ப் பண்ணுடா. ஐயோ மறுபடியும் போட்டான்டா. மூடிக்கிட்டு உள்ள ஹீல் பண்ணியிருக்கலாம்டா, செத்து போயிட்டடா. ரிவைவ் பண்ணுடா, ஓடுறா, ஓடு ஓடு ஓடு, ரிவைவ் ரிவைவ் கரோ. பேசுறது கேட்காது. நான் மைக் ஆன் பண்ணால் நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. என்ன பண்ணுறது? இல்லை கீழே போலே, கீழே ஓடுறா, அந்த மிஷினில் போய் ரிவைவ் பண்ணுறா. காசு தான் இருக்குல்ல, மாட்டிக்காதலே, எப்படியா ரிவைவ் பண்ணலே, கோடி புண்ணியமாக போகலே. ஐயோயோ நான் வர நல்லா அள்ளிட்டு வந்தனே, ஆட்ரப்பில் இருந்தெல்லாம் எல்லாம் போச்சே. மக்கா எகிரி குதிரா, மக்கா எகிரி குச்சி கீழே போயிட்டு டக்குன்னு அப்படியே சுட்டு போட்டு கொஞ்சம் ரிவைவ் பண்ணி விட்றா, ஓடுறான். செத்துட்டா. ஓகே மக்களே, பாய். அடுத்த கேம் பிளேக்கு போயாச்சு.
Pushpa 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 Pushparaj. ஏ பேட்டா, இது ஏன் பட்டா இப்படி போய் கேவலமா தோத்துட்டா? என்ன நடக்குதுங்க? ஒன்றும் புரியல. ஹம்.
Free Fire India is
நல்லா தான் விளையாண்டோம்.
I wanted to fight alone,
set in a virtual world
situational awareness
but it's hard when
crafting on the real
நம்ம கிட்ட
Steffi doesn't leave my
world.
இல்லாமல் போயிடுச்சு மக்களே.
side.
Don't worry if you're eliminated. Respawn awaits.
அப்புறம் எல்லாரும் வீட்டில் எப்படி இருக்கீங்கோ? சௌக்கியமா? நம்மளோட கேம் பிளேவை எந்தெந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க, எப்படி பார்த்துட்ருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ ஃபயர் தான் கெத்துன்றதை நாம ப்ரூவ் பண்ணி காட்டுவோம். நம்மளோட சேர்ந்து இந்த செல்லக்குட்டியை நீங்கள் பார்த்துக்கிட்டே விளையாடுறதுக்கு நீங்கள் என் கூட சேர்ந்து விளையாடணும் அப்படின்னா மறக்காமல் என் உங்களோட ஐடியை என்னோட கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஜாலியாக என் செல்லக்குட்டி கூட சேர்ந்து விளையாடலாம். செல்லக்குட்டி பாருங்க, அழகை பாருங்கடா எப்படி இருக்குன்ட்டு.
Battle Royale. Battle in style.
Okay, நம்ம எங்கே போகலாம் அப்படின்னா இதோ இங்கே தான் போக போகிறோம். அடி இறங்கணுன்னு அடித்து தள்ள போகிறோம் மக்களே. இது என்ன பைனா கூலர் காட்டுது, அது என்னன்ட்டு போய் பார்ப்போம் வாங்க.
This is almost as exhilarating as linking with the internet.
பைனா cooler பைனா cooler பைனா கூலர்டா.
Almost.
என்னடா இவ்வளோ பேர் இறங்குறீங்க? உமை காட் மக்களே. ஐயோ இங்கேயும் இறங்குறாங்க. இதுதான் சேஃபான இடம். இங்கே இறங்கி ரைட்டில் ஒன்றா எனிமீஸ் இருப்பாங்க. ஒரு ஒரு கண்ணு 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 பாடே. எப்படா என்னையும் சேர்த்துட்டு அவனும் சாகுறான். இதெல்லாம் தப்புடா. யாராவது ஒருத்தர் தான்டா சாகணும். டேய் ஃப்ரீ ஃபயர் இதை மாற்றுங்கடா. டேய் கிறுக்குவீங்களா? டேய் வந்து ஹெல்ப் பண்ணுறா. டேய் என்னடா எவனுமே இல்லை பக்கத்தில். டேய் உங்களை நம்பி தான்டா இங்கே இறங்குனேன். இல்லை ஆளாளுக்கு ஒவ்வொரு மூலையில் இருக்கீங்க. டேய் நீங்களாம் மனுஷங்களாடா. என்னடா டீம்மேட்ஸு. டேய் டேய் போங்கடா. நான் பண்ணி கிளப்பிட்டு போங்கடா. டேய் ஹெல்ப் பண்ணுங்கடா. யாரா நீங்களா? நீ நான் போய் காப்பாற்ற போகிறேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். டேய் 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 லெஃப்டில் இருக்கடா மிஷினு. நல்ல பையன்டா நீ தான்டா டிரைவரு.
This is almost as exhilarating as
எங்கடா ப்ளூ ஜோன்? டேய் blue zone blue zone blue zone வந்துக்கிட்டே இருப்பேன். டேய் விட்றதா இல்லைடா. நீ போட்டிங்கல்ல, ஐயோ இவங்க ஓடுறாங்க, சுற்றுவானோ என்ன? ஐயோ ரெண்டு பேர் இப்படி வர அந்த இறங்கிட்டாங்களே. டேய் கன்று இருக்காதுடா இங்கே. ஐயோ இதை வச்சு நான் எப்படி விளாட்றது? செத்தண்டா சொல்ல, நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா? சரி ரிவைவ் பண்ணுங்கடா. டேய் புண்ணியமாக போவோம். பண்ணுறா பண்ணுறா சூப்பர்ரா. ஆ இவன் கூடயே விளாடுவான் பாரு. நான் இங்கேருந்து கன்று எடுத்துகிட்டு போயிட்டு சாடிக்கிறேன் உங்களை. கொன்னும் ஒவ்வொருத்தனையும் நான் பழி வாங்க போகிறேன்டா. This is revenge game மக்களே, வேற லெவல் கேம் பிளே இது. எவனையும் விடுறதில்ல பாருங்க. ஸ்டேட்யூன், எங்கேயும் கண்ணை அசைஞ்சிடாதீங்க. இப்போ அடிக்கிற அடியில் பாருங்க எல்லாரும் தெரிக்க போகிறாங்க. நம்ம யாருன்னு காட்ட போகிறோம். ஒரு பயிலையும் விடுறதா இல்லை நம்ம, ஒருத்தனையும் விடுறதா இல்லை பாருங்கம்மா. அட்டி பொழக்கிற பொழல எல்லாம் காலியாக போகிறாங்க. எங்கே இருக்காங்க? ஓடு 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 ஓடு. எல்லாத்தையும் பொழந்து கட்டுறான் இல்லையான்னு மட்டும் பாருங்க. அங்கே இருக்கான். சி அவன் நம்ம டீம் இல்லைங்க. இங்கே வந்தான்.
Follow me.
இவன் ஃபாலோ பண்ணி நான் காலி ஆகிட்டாங்க. பரவாயில்லடா.
சூப்பர்டா, இப்படி தானே போய் சாகணும். சூப்பர்டா சூப்பரா, நல்லா செத்துட்டு இருக்கடா, செமடா. தூ கேவலமால. ம் கேவலமாக இருக்கு இந்த கேமு. கேமு பிளேயில் நானும் கேவலமாக விளையாடுறான். என்ன ரிவைவ் பண்ண இங்கே ஒருத்தனுக்கும் காணி இல்லை, திராணி இல்லை. நம்பிட்டு போகணும், நம்பிட்டு போயிடணும். ரிவைவ் பண்ணும், ரிவைவ் பண்ணும், ரிவைவ் பண்ணும். ஒரு ரிவைவ் டோக்கன் வாங்கிட்டு போயிடுடா. என்ன மட்டும் எப்படியாச்சும் ரிவைவ் பண்ணிடுடா. சூப்பர்டா, பண்ணுடா பண்ணுடா.
Resources here.
வாடா போடா நின்று நீயாச்சும் ரிவைவ் பண்ணடா. டேய் கமாண்டா கமாண்டா, ரிவைவ் பண்ணடா. சூப்பரா Revive பண்ணி விட்றா என்னையா.
Help me!
டே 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 என்னைய ரிவைவ் பண்ணி விட்றான். ரிவைவ் பண்ணடா.
This is almost as exhilarating as ranking with the internet.
எங்கே போகலாம்?
Almost.
எங்கே போகலாம்? இது எடுப்போமா?
Help me!
ஐயோ செத்தன்டா நான். அங்கே ஒருத்தன் இருக்கான்டா.
Capturing the defense airdrop.
ரெண்டு பேர் இருக்காங்க.
Enemy nearby detected.
இது மட்டும் எடுத்துட்டேன்னா இங்கேருந்து கிளம்பிடுவேன் நான். சூப்பர். எடுத்துட்டு ஓடு. இந்த எடுப்போமா எக்ஸு? ஓகே, ஓடு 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 ஓடு, இங்கேருந்து ஓடு ஓடு. எப்படி வேகமாக போகிறது? அதை பிடிச்சி அங்கேருந்து போயிடலாம்.
Help me!
ஓடு போ, அதை எடு. வேகமாக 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 ஓடு.
Help me!
செத்தண்டா நான். ஐயோ, எனக்கே இதெல்லாம் இதாக இருக்குங்க. இந்த மாதிரி பட்டன்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. ரிவர்ஸு முன்னாடி பின்னாடிலாம் நான் கீழே குதிப்பான்ட்டு போட்டால் இது என்னடானா ஆஃப் ஆயிடுச்சு. காண்டு கிளப்புறாங்களடா, கிளப்பாதீங்கடா காண்டை. ம் பார்ப்பேன், அவனை ரிவைவ் பண்ணுறேன் நான்.
Head there.
ரிவைவ் பண்ணுடா.
Help me!
ஓடு ஓடு. ரிவைவ் பண்ண முடியாது, இன்னும் ரெண்டு இரநூறு வேணும். எங்கே போவ?
Help me!
இது என்னது? அங்கே அவனை ரிவைவ் பண்ணிட்டுருக்கான். ஓடு, அவனை போய் காலி பண்ணு, இன்னும் அவன் டீமே வந்துடும். ஓடு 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 ஓடு. சுடு அவனை, ஓடு, சுடு சுடு சுடு, ஓடு ஓடு ஓடு, வேகமாக போடா. என்னடா இவன் இப்படி ஓட்டிகிட்டு இருக்கான்? போடா, அவன் ரிவைவ் பண்ணிட்டேன், டக்குனு போயிடேன். சரி தான், சரி.
Help me!
நானூறு வச்சிருக்கு. எப்படியா ஒருத்தனை மட்டும் ரிவைவ் பண்ணிட்டேன்னு வையேன், பண்ண மாட்டான், போய் சாக போகிறான். ஓடு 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 ஓடு.
Help me!
Good bye good bye, revive பண்ணு பாய். இப்படிதான் வந்தா சூப்பர்ரா. நம்ம கிடைச்ச இது ஒரு கடைசி வாய்ப்பாக நினச்சிக்கிட்டு
Head to the safe zone.
Safe ஜோனுக்கு போகலாம். எனக்கு துப்பாக்கி வேணுமே, போயிட்டு அதை எடுத்துகிட்டு கிளம்பிடுவா. ஓடு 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 ஓடு. ஹெட்ஷாட் அடிச்சு விடுவோம்.
Help me!
எங்கடா அங்கேருந்து பார்க்கும்போது எவனோ தெரிஞ்சானுங்க, எவனும் இல்லைங்க. அங்கே இருக்காங்க. இப்படி ஓடிடுவோம். என்னடா நம்ம மட்டும்தான் இருக்கோம் டீமில்.
Go, go, go!
கோகோனா எங்கடா போகிறது?
Head there. Good job.
Shit, ஏதோ நம்மளால முடிஞ்சது. முன்னாடி போர் அடிக்குதுடா. Okay guys, bye, tata.